ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த 2.5 ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு 10% உட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். 2.25 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 3 வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ 2.5 ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் 2.5 ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில் வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட 2027 ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு 2 வருடம் 3 மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது அது பிறகு. ஆனால் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால் 2025 இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய 29ஆம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். உத்திர நட்சத்திரத்து நண்பர்களே, உத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, பெருசாக நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் 1ஆம் பாத நண்பர்கள் கூட பெரிதாக ஒன்றும் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அஷ்டமத்து சனியினுடைய கடைசி ஒரு 4 மாதம் தான் உங்களுக்கு டஃப் கொடுக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிதாக கவலை வேண்டாம். சரிங்களா? இப்போது இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இது ஒரு வகையில் நல்ல ஒரு ஏற்றத்திற்கான காலகட்டம், ஒரு வகையில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? முதல்ல நம்ம ஏற்றங்களை பார்த்துருவோம் என்ன அப்படின்னு. நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கீங்க, இல்லை ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அரசியலில் இருக்கிறவங்க, பேச்சாளர்கள், ஒரு பாப்புலர் நடிகர்கள், இந்த மாதிரியான அமைப்புகளில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல பேர் புகழ் அந்தஸ்து தனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரெண்டாவது, இந்த கட்சியில் இருக்கிறவங்க இல்லை ஏதாவது ஒரு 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 பதவிக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ரெண்டாவது, சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியிடங்களில் போய் வேலை பார்க்குறவங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அங்கீகாரமும் வருமானமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஸோ வெளியிட வருமானங்கள் அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் கையில் கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த மாதிரியான பண்ணுற அமைப்புகளில் கூட்டாளிகளுக்கு இடையில கருத்து வேறுபாடு வரலாம், அது பின்னாடி பார்க்குறேன். ஆனால் வாடிக்கையாளரின் வரத்து அதிகரிக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக தொழில் முன்னேற்றம் ஓரளவுக்கு நல்ல மேன்மை பெறுகின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. நிறைய பெரிய பெரிய மனிதர்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். ஆமாம், அது உங்களை ஒரு நல்ல ஒரு ஒரு உயரங்களுக்கு கொண்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய மாதிரியான பொது வாழ்க்கை, இந்த ஒரு பாப்புலாரிட்டி எல்லாமே சிறப்பாக அமைகிறது. வெளியூர் வருமானமும் மிக சிறப்பு. சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, திருமணம் சார்ந்த முயற்சிகளில் இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த லவ் மேரேஜு, இந்த பெற்றோர்கள் விருப்பம் இல்லாமல் தனித்து போய் திருமணம் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. அதுக்குன்னு போய் பண்ணுங்கன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்ல வரேன். கன்னிராசியில் இருந்தாலே நிறைய நடக்கும். சரிங்களா? அதில் குறிப்பாக உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அதை கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வமே தெரியாதவங்க குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியில் வெற்றி பெறுவது, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இந்த பொதுவான விஷயங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? வேலை, தொழில், வருமானம் இவை அனைத்திலும் பரவாயில்லை என்கின்ற மாதிரியான ஒரு நகர்வு கிடைக்கும். ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு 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 வயல்டாக பார்க்கணும்னா நீங்கள் ஒரு நல்ல ஏற்றத்திற்கான பீரியட். சரிங்களா? பொதுவான விஷயங்களுக்கு. ஸோ அப்படியே வேலை, வருமானம் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு வரும்போது வேலை கிடைக்கும், வருமானம் இருக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் வேலையில் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிடலாம். திருமண முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகும் அல்லது சில தடைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கல்யாண அமைப்புகள்லாம் கைகூடி வந்துடும். புத்திரபாகியத்திற்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, மன வாழ்க்கை, ஊரில் நல்ல பேர் எடுப்பீங்க, புகழ் இருக்கும், ஐயா சாமிம்பாங்க. வீட்டுக்கு வந்தால் நமக்கு சோறு கிடைக்குமான்னு தெரியாது. அந்தளவுக்கு கருத்து முரண்பாடுகள், அடிக்கடி சண்டை சச்சரவுகள் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஓடும். அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி இல்லைங்கிறத மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம் இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதார ரீதியாக என்ன வருமானம் வந்தாலும் விரயமாகும். சொல்கிற அளவுக்கு ஏற்றம் சிறப்புன்னு சொல்லி சொல்கிற அமைப்புகளில் இல்லை. அதனை அடுத்ததாக வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அல்லது வெளியிடங்களில் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதாக வருமான ஓட்டத்திற்கான வழி கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவினை அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ஓவராலாக சுற்றி சுற்றி என்ன வரேன்னா, வேலை, பொருளாதாரம், தொழில், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல தான் கூட்டுத்தொழிலையும் கூட்டாளிகளோடு கருத்து வேறுபாடு வரும். ஆக எப்பவுமே வெள்ளை அறிக்கை தான், இதுதான் செலவாச்சு, இதுதான் லாபம், இதுதான் மீதிங்கிறத பார்ட்னர்ஸுக்கு இடையில கொஞ்சம் பரஸ்பர நல்வுறவோடு வெளிப்படைத்தன்மையோடு இருந்துக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா? அதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுங்க. ஒன்று உங்களுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனமாக இருங்க, வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போய்க்கங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கிட்டா போதும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகள் வரும். ஆனால் அதன் பிறகு அந்த பூர்வீக சொத்து, அதுக்கு நீங்கள் தயங்கி அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு விட்டுட்டீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு நீங்கள் முயற்சிங்க. அது வழக்கு அப்படி இப்படின்னு போனாலும் வெற்றிகள் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும். சொத்துக்களுக்கான அமைப்புகளும் கைகூடி வந்துடும். நீங்கள் பெரிதாக கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் இல்லை. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப வாழ்க்கையை தவிர மற்ற எல்லா அமைப்புகளுமே கன்னியாராசி நேயர்களுக்கு ஒரு வகையில் நல்லபடியாக கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தான் உண்டு இந்த சனி பெயர்ச்சியில் அப்படிங்கிறத உத்திர நட்சத்திரக்காரங்க கன்னியாராசிக்காரங்க முழுக்கருக்குமே அப்படி இருக்கும். அதில் குறிப்பாக உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த நீங்கள் பொதுவாக செய்கிற எல்லா விஷயங்களும் சூப்பர். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யும்போது மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் தடை ஏற்படும். அப்போ யாருக்கிட்டையும் சொல்லாமல், அது ஒரு வேலை விஷயமா இல்லை பண விஷயமா எது பண்ணுறதா இருந்தாலும் யாருக்கிட்ட சொல்லாமல் பண்ணுறது மிக மிக நல்லதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிறீங்க. ஸோ ஆரோக்கியமும் குடும்ப வாழ்க்கையிலையும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு மிக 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 அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து உத்திர நட்சத்திரக்காரர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.